இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்னென்னா, டிமென்ஷியான்னு ஒரு வியாதி இருக்குது. அது என்னன்னா, இந்த அறுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில பேர் ஞாபக மறதி ரொம்ப இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அதிகமாயிரும். ஏன்னா நம்ம பிரெயினில் வந்து நியூரான்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுதான் அந்த ஞாபக சக்தி, இந்த அடுத்தவங்க பேரை ஞாபகம் வச்சுக்கிறது, டே கிழமைகளை ஞாபகம் வைக்கிறது, என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறது, நம்மளுடைய சொந்தக்காரங்களை நினைவுபடுத்திக்கிறது எல்லாம் இந்த நியூரான் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த நியூரான் சரியில்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வியாதிகள்லாம் வரும், இந்த டிமென்ஷியாங்கிறது வரும். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா diabetes one of the reason. இந்த எத்தனையோ மில்லியன் நியூரான் நம்ம பிரெயினில் இருக்குது. இந்த சுகர் உள்ளவங்களுக்கு வந்து இந்த நியூரான்கள் வந்து நாள்பட நாள்பட வந்து அது வந்து அப்படி இதுக்கு பேர் வந்து டெத் ஆஃப் நியூரான்ஸ்ன்னு சொல்கிறது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது சா செத்து போயிடும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நியூரானுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக செத்து போனால் இந்த டிமென்ஷியாங்கிற மறதி உள்ள வியாதிகள்லாம் வர்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. என்ன இந்த இதனால் இந்த பிளட் ஸ்ட்ரோக்னால என்னென்னா என்ன வரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பக்கவாதம் சொல்லக்கூடிய ஒரு கா ஒரு கால் ஒரு கை வராமல் போயிடும். இதுக்கு பேர் ஹெமிப்ளிஜியான்னு பேர். சில பேருக்கு வந்து ஸ்பீச்சும் அஃபெக்ட் ஆயிரும் சேர்ந்து. ஸோ வெறும் ஹெமிப்ளிஜியானா உங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணி வந்து அவங்களுக்கு வந்து regular physiotherapy acute stage of ஸ்ட்ரோக்கில் வந்து நீங்கள் அஃப்கோர்ஸ் ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர்கள்ட்ட காமிச்சு அந்த த்ராம்போசிஸ் ரத்த உறைவு குறையிறதுக்கு அது அதுக்கு உண்டான ஊசிகள்லாம் போட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து சுகரு ப்ரெஷர்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு அது பின்னாடி வந்து திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மருந்துகள்லாம் திருப்பி டாக்டர்கள் கொடுப்பாங்க. ஆனால் ஏற்கனவே வந்த ஸ்ட்ரோக்குக்கு நீங்கள் நல்லா ஆகணும்னா அதுக்கு ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் ஃபிசியோதெரப்பி தான். ஃபிசியோதெரப்பி ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னைக்கு நீங்கள் வந்து பழைய நிலைமைக்கு வர முடியாட்டாலும் கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட் வந்து உங்களுடைய வேலைகள்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஃபிசியோதெரப்பி வந்து உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப உதவி பண்ணும். இந்த பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஸ்மோக் பண்ணக்கூடாது. சுகர் உள்ளவங்க ஸ்மோக் பண்ணிங்கன்னா மூணு வியாதி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஒன்று வந்து ஸ்ட்ரோக்கு, இன்னொன்று ஹார்ட் அட்டாக்கு, இன்னொன்று வந்து காலுக்குள்ள ரத்த குழாய் அடைபடுறதுனால காலுக்கு வந்து உங்களுக்கு கேங்க்ரீன் வரும். அதனால் இந்த ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இது ரெண்டையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். பண்ணுனா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரோக்கு, இந்த ஹெமரேஜி, அடுத்தாப்புல வந்து இந்த கேங்க்ரீன் இதுகள்லாம் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி.